ஃபைனலி நம்மளோட ஜானி கம்மிங் அப்படின்ற அளவுக்கு ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. வருஷக்கணக்காக வெயிட் பண்ணுறாங்க சியான் விக்ரமோட ஃபேன்ஸ் எல்லாம். காரணம் துருவ நட்சத்திர திரைப்படத்துக்காக கௌதம் மேனனோட ட்ரீம் ப்ராஜெக்ட் எப்போ தான் வெளியாகுமோ தெரியலையே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நிலையில் கௌதம் மேனன் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. நான் அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன், அதாவது ஒரு படம் வந்து இயக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது என்னோட துருவ நட்சத்திர திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இயக்குவேன், அது வரையான காலப்பகுதியில் நான் வந்து படங்கள் நடிச்சிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே துருவ நட்சத்திர திரைப்படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. பட் ரசிகர்கள் வந்து இதை கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு ரிலீஸ்ல இருக்கும்போதே படம் வந்துட்டு ஸ்டாப் ஆகிருச்சு, ரிலீஸ் பண்ண முடியாத நிலை. அப்படி இருக்கும்போது இப்போ இதை சொன்னாலும் நாங்கள் நம்புறதா இல்லை, படம் வந்து வெளியாகட்டும் அப்புறம் நம்பிக்கலாம் அப்படின்னு தான் ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் இணையும் அதே காம்போ அப்படின்னு தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாச்சு. அது வந்துட்டு தல ரசிகர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் வெளியான திரைப்படம் குட் பேட் அக்லி திரைப்படம். அந்த திரைப்படத்தை தொடர்ந்து மறுபடியும் நம்ம தல அஜித் பார்த்தீங்கன்னா ஆதி கூட தான் கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அந்த படத்துல ஒரு சூப்பரான நடிகர் இணைய போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பினருக்கான எஸ்.ஜே. சூர்யா தான். அவர் தான் வில்லன் கேரக்டர் வந்து பிளே பண்ண போறாரு, அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா ஸ்ரீநிதி ஷெட்டியவும் இந்த ஒரு திரைப்படத்துல நடிக்க வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அனௌன்ஸ் ஒன்று கொடுத்திருந்தாங்க. கூடிய சீக்கிரமே அபிஷியலான அப்டேட் நமக்கு வெளியாகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல சூர்யாவோட நடிப்புல உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் சூர்யா 45 அப்படின்ற டைட்டில்ல தான் உருவாக்கிட்டு வருது. இன்னும் டைட்டில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணல. அண்ட் இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா சூர்யா கூட த்ரிஷா வந்துட்டு பல வருடங்கள் கழிச்சு இணைஞ்சு நடிச்சிட்டு வராங்க. அண்ட் திரைப்படம் வந்துட்டு சூப்பரா வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. திரைப்படத்துல சூர்யாவோட கேரக்டர் பத்தின அப்டேட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளியானுச்சு. பட் ஒஃபிஷியலா எந்த ஒரு தகவலுமே வெளியாகாத நிலையில இப்போ பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட டைட்டில் பத்தின அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு வெளியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஜூன் மாதம் எண்டுக்குள்ள இந்த திரைப்படத்தோட டைட்டிலை வந்துட்டு நாங்க வெளியிடுறோம் அப்படின்னு படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. ரசிகர்கள் எந்த அளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க சூர்யா 45ஓட டைட்டிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு?